ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, யாரும் தீங்கு நினைக்காத, யாருக்கும் தீங்கு நினைக்காத நல்ல எண்ணங்களை மட்டுமே கொண்ட என் குழந்தைகள் சில நாட்களாக வருத்தமாக இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்காகத்தான் முக்கியமான வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் உன் varahi மனமகிழ்ச்சியோடு உனக்கான வெற்றி செய்தியை முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்று என் குழந்தைக்கு மனதில் உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை கேட்டவுடனே என் குழந்தைக்கு மனமகிழ்ச்சி வந்துவிட்டது என்றால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்துவிட்டது என்று தானே அர்த்தம். இல்லை, உன்னுடைய சந்தோஷம்தான் இந்த வராகியினுடைய சந்தோஷம். உன் வாழ்க்கை நல்லது நடக்கும் பொழுதுதான் என்னுடைய சந்தோஷம் அதிகமாக இருக்கின்றது. அதைதான் இன்று உனக்கு உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று உன் varahi வந்திருக்கின்றேன். இந்த varahi இன்றைய நாளில் உனக்கான வெற்றி வாய்ப்புகளை புதிதாக உருவாக்கி தரப்போகின்றேன். ஏனென்றால் என் குழந்தை இப்பொழுது எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், எப்பொழுது எனக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும் என்று எதை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ கேட்டவையெல்லாம் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. உனக்கான சந்தோஷமான செய்திகளை கிடைக்கும்பொழுது அதை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் நீ ஏதாவது ஒரு வகையில் காரணமாக இருக்கின்றாய். இப்பொழுதெல்லாம் நீ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மன கஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்று ஒரு இடத்திற்கு செல்லும்பொழுது கூட ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து உனக்கு தெரிந்தவர்களே உன்னுடைய மனதை நோகடித்து விடுகிறார்கள். இல்லையென்றால் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை தாழ்த்தி பேசி விடுகிறார்கள், உன்னை குறைத்தும் மதிப்பிட்டு விடுகிறார்கள். மற்றவர்கள் முன்னிலையில் உன் மனது நோகும்படி இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே நாம் எதற்காக இந்த இடத்திற்கு வந்தோம் என்று நினைக்கும் அளவிற்கு உன்னை தூண்டி விடுகிறது. நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இது போன்று ஒருவர் உன் வாழ்க்கையில் நடந்து கொள்கிறார் என்றால் அந்த இடத்தில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் தெரியுமா? அதுதான் அவர்களுடைய உண்மையான குணம். அவர்கள் என்ன எண்ணத்தில் உன்னோடு பழகுகிறார்கள், இதையெல்லாம் இப்பொழுதாவது நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? அதனால் அது உனக்கு நல்ல நேரம் என்பதனை நீ புரிந்து கொள். அதை புரிந்து கொண்ட பின் அதற்கு ஏற்றது போல் அவர்களிடத்தில் நீ நடந்து கொள்ள வேண்டும். நீ எவ்வளவுதானா நான் உன்னை என்னவோ நினைத்தேன் என்பது போல நீ நடந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் அவர்கள் உன்னை வேதனைப்படுத்தியதெல்லாம் நீ பெரிதுபடுத்தக்கூடாது. அது மட்டுமல்ல, உன் மனதிற்குள் இந்த விஷயத்தை நீ எடுத்துச் செல்லக்கூடாது. ஒருவர் கொடுக்கின்ற கஷ்டத்தை நீ உன் மனதிற்குள் எடுத்துச் சென்றாயானால் அதன் பிறகு அந்த நாள் முழுவதும் அதை உன்னால் மறக்க முடியாது. உனக்கு நிம்மதியே வந்து விடாது. அதையே நினைத்து நினைத்து நாள் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னால் மீண்டு வர முடியாத சூழ்நிலையும் ஏற்படும். இது உனக்கான அற்புதமான வாழ்க்கை அல்லவா? இந்த வாழ்க்கையில் இப்படியே நீ ஓரிடத்தில் தேங்கி கிடப்பதற்காக பிறக்கவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நேரத்தையும் சந்தோஷமாக அனுபவிப்பதற்காகத்தான் நீ பிறந்திருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்களே, நம்மை இப்படி தரக்குறைவாக நடத்தி விட்டார்களே என்று சொல்லி ஒரு நாளும் வேதனைப்பட்டு நிற்காதே. அவர்களுக்கு நீ நிறைய உதவிகளை எல்லாம் செய்திருப்பாய், எத்தனையோ நல்லதை எல்லாம் நடத்தி கொடுத்திருப்பாய். அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் கேட்டதை எல்லாம் கொடுத்து நல்லதைத்தான் செய்திருப்பாய். ஆனால் உனக்கென்று ஒரு விஷயம் வரும்பொழுது அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த துணிகிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் எத்தனை பெரிய நன்றி கெட்ட மனிதர்கள் என்பதனை இப்பொழுதாவது நீ புரிந்து கொண்டு இவர்களுக்கு நீ உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்தது எல்லாம் எவ்வளவு பெரிய தவறு என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகும் அவர்களை உன் வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுத்து மதிக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. நல்லது செய்தவர்களுக்குத்தான் நல்லது நடக்க வேண்டும். இது போன்று கூடவே இருந்து கொண்டு தீமைகளை சொல்பவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நின்று கொண்டு பதில் கூற வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இன்றைக்கு இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள்தான். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை தெளிவாக உணர்த்தக்கூடிய நாள். உன் வாழ்க்கையில் இதுவரை குழப்பங்கள் இருந்திருக்கலாம், சில நேரத்தில் தயக்கங்களும் இருந்திருக்கலாம். இதுவெல்லாம் இன்று உனக்கு சிறு துளி அளவும் தேவையில்லை என்பதனை புரிந்து கொண்டு நீ உன் எதிர்காலத்தை நோக்கி முழு மனதோடு இறங்கி செயல்பட வேண்டும். உன்னுடைய முயற்சி சரியாக இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். அதை இந்த varahi உனக்கு செய்து கொடுப்பேன். இதை நீ உணர்ந்து விட்டால் இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் வாழ்க்கையில் இருக்காது. எல்லா விஷயங்களும் ஒரு சவாலாகத்தான் இருக்கும். அந்த சவாலை எதிர்கொண்டு நீ வாழ பழகிவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி அதில் வருகின்ற சவால்களை எல்லாம் நீ வெற்றிகரமாக எதிர்கொண்டு உன்னுடைய முயற்சியையும் உழைப்பையும் வைத்து உன்னுடைய வெற்றியை அங்கே உறுதி செய்ய வேண்டும். இதுதான் தினம் தினம் உன் வாழ்க்கையில் இனி தொடர்ச்சியாக நடக்கப் போகிறது. அதுபோல இன்றும் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னால் முடிந்த முயற்சிகளை நீ சிறப்பாக செய்தால் வெற்றி நிச்சயம் கிடைத்துவிடும். இதுவரை உன்னை வாழ்க்கை கையிலே தன்னும் பொழுதெல்லாம் அங்கேயே அந்த சோகத்தை நினைத்து கொண்டு நீ தள்ளாடி நின்றாய் அல்லவா? அது எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் மாறப்போகிறது. பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை கீழே தள்ளி விடுகிறதோ, தோல்விகள் உன்னை துவட்டி எடுக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் அதிலிருந்து சட்டென்று எழுந்திருக்க வேண்டும். ஒரு விஷயம் உன்னை தள்ளி போகிறது என்று தெரிந்துவிட்டால் அதிலிருந்து உடனே நீ தப்பித்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நிச்சயமாக சாமர்த்தியம் இருந்தால்தான் பிழைக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலிலும் உன்னுடைய சாமர்த்தியத்தனத்தை நீ காண்பிக்க மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை நீ புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் இன்றைய நாள் மட்டுமல்ல, உன் வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய வசமாகத்தான் இருக்கும். நாம் ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருகின்ற வாய்ப்புகளை எல்லாம் நீ தட்டி கழிக்காதே. நடப்பது எதுவுமே உனக்கு சோதனைகளாகத்தான் இருக்கிறது. சோதனைகளை கடந்தால்தான் நாம் சாதனைகளை படைக்க முடியும் என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள்.
என் அன்பு குழந்தையே, நல்ல நல்ல மாற்றங்களும் நல்ல நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற நேரம் இதுதான் என்பதனை புரிந்து கொண்டால் இந்த varahi உன்னுடனே பயணிக்கிறேன் என்பதையும் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். இனி என்றும் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரமாகத்தான் எல்லா நாட்களும் இருக்கப் போகிறது. இந்த varahiயை கண்டுவிட்ட பிறகு உனக்குள் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். இதுவெல்லாம் உனக்கு நடக்குமா நடக்காதா, வெற்றியை கொடுக்குமா கொடுக்காதா என்ற சந்தேகம் எல்லாம் ஒரு துளி அளவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த varahi உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி காட்டப் போகிறேன். உன்னுடைய செயல்கள் அனைத்தும் நம்பிக்கையோடு இருக்கட்டும். நீ நடந்து கொள்ளும் விதம் மனநிறைவோடு இருக்கட்டும். நம்பிக்கையோடு நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் நிச்சயமாக உனக்கு உதவிகளை வாங்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நன்மைகளை கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விட நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. இதுவரை உனக்கு மனதில் எந்த ஒரு குழப்பங்களும் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இன்றைய நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்கிறது. இந்த நாள் நாம் varahi நமக்கு கொடுத்த ஒரு நல்ல வாய்ப்பு என்று நீ நம்பிக்கையோடு உன்னுடைய எல்லா காரியங்களையும் செய்து வா. உன்னுடைய வெற்றியை பொறுத்து தர வேண்டியது இந்த varahiயினுடைய பொறுப்பு. உனக்கான வெற்றி நிச்சயமாக இங்கே காத்து கொண்டிருக்கின்றது. தடைகளை தாண்டி பெறுகின்ற வெற்றிக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம். அதுபோலத்தான் உனக்கான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு கிடைத்திருக்கின்ற நல்ல நேரத்தை தவறவிடாமல் உனக்கான முயற்சிகளை நீ செய்து வர வேண்டும். உன்னுடைய உழைப்பிற்கான பலனை நிச்சயமாக உன் கைகளில் இந்த varahi நானே வந்து கொடுக்கப் போகிறேன். மனமகிழ்ச்சியோடும் முகத்தில் புன்னகையோடும் இருக்கத்தான் போகின்றாய் என் செல்ல குழந்தையே. என் varahi அம்மா ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.